Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட study with ramya சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னோட வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வரப்போகிற group 4 எக்ஸாமுக்கு நான் வீட்டிலேருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். என்ன மாதிரி வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு என்னோட வீடியோஸ் ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் இப்போ கரண்ட்டாக வந்து கிறிஷோபா அகாடமி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் அதில் தேர்ட் ஷெடியூல் தான் இன்றைக்கி நான் படிக்க ஆரம்பித்தேன். மொத்தம் அவங்க 19 ஷெடியூல் கொடுத்துருக்காங்க. அதை 19 நாளில் முடிக்க முடியுமான்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் ஒரு ட்ரை தான் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி முடியுதா இல்லையா அப்படின்ட்டு. நான் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே எந்த ஒரு டெஸ்ட் பேட்சுமே நான் ஜாயின் பண்ணலை. இனிமேல் பண்ணுவேனா என்னன்னு தெரில, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் பண்ணுறதுக்கா என்னன்னு. டெஸ்ட் பேட்ச் நம்ம அதாவது டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும், என்ன தான் நம்ம படித்தாலும். கிறிஷோபாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணி நான் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணுறேன். மற்றபடி நான் அவங்கக்கிட்ட வந்து டெஸ்ட் பேட்ச் எல்லாம் நான் இன்னும் ஜாயின் பண்ணலை. இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், 4Care அகாடமியில் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்காங்க இப்போ புதுசாட்டு. 1000 ருபீஸ் பே பண்ணி நம்ம அவங்கக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் எல்லாம் போய் பார்த்தேன். எனக்கு வந்து நல்லா பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாமே வந்து கவர் ஆகுது, நல்லா இருக்கு. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் படித்த அப்புறமா buddha tnpsc ரெஃபர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்க. ரொம்ப ஒர்த்தாக இருக்குது புக்கு. எனக்கு இப்போ படிக்க படிக்க தான் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் ஃபீல் ஆகுது சுரேஷ்க்கும் புத்தாக்கும். உண்மையாகவே ஒர்த்து தான் நமக்கு வந்து புத்தா புக்கு. ஆனால் என்ன, இனிமேல் புதுசாக நீங்கள் வந்து யாராவது buddha tnpsc book order போடுறதா இருந்தால் ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம ஆர்டர் போட்டால் உடனே வந்து நமக்கு ரிசீவ் ஆகுமாங்கிறது ரொம்ப பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்டர் பண்ணி ஒரு மாதம் ஆக போகிற டைமில் தான் வந்து எனக்கு வந்து புக்கே கைக்கு வந்து சேர்ந்துச்சு. அதனால் நீங்கள் இப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி இனி என்னைக்கு வந்து என்னைக்கு நீங்கள் படித்து அது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஓகே, எனக்கு எவ்வளோ நாள் கழித்து வந்தாலும் நான் படிச்சுக்கிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இல்லைனா ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நாளைக்குள்ளால நீங்கள் கன்ஃபார்மாக அனுப்புவீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். கிறிஷோபா ஷெடியூல் பார்த்தீங்கன்னா படிக்கும்போது நான் ஃபஸ்ட்டு வந்து gs தான் படிப்பேன். ஏன்னா gs தான் நமக்கு வந்து பல்காக இருக்கும். அதை ஒதுக்கி வச்சிட்டோன்னு வைங்களேன், அப்புறமா படிக்கவே மாட்டோம். ஆனால் tamil அப்படி கிடையாது, எங்கே ஒதுக்கி வச்சாலும் தேடி போய் படிச்சிரும். அது வந்து நமக்கு ஏன்னா தெரியும் tamil படித்து தான் ஆகணும்னு நமக்கு தெரியிறனால. ஆனால் gs இல்லை அப்படி கிடையாது, ஒதுக்கிட்டோம்னா அப்படியே ஒதுங்கிரும். அதனால ஃபஸ்ட்டு வந்து gs படிச்சிடலான்னு சொல்லிட்டு gs தான் படிக்க ஆரம்பித்தேன். ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு ஓரளவாக படிக்கிறதுக்கு ஓகேவாக இருந்துச்சு. இந்த ஒரு லெசனை தவிர அந்த early resistance to British rule, ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள், அந்த ஒரு லெசன் தான் நான் படாத பாடுபட்டு படித்தேன். ஆனால் படித்ததுக்கப்புறம் ஈஸியாக இருந்துச்சு. மொதல் படிக்கிறதுக்குள்ளால தெவங்கி போச்சு. நான் பார்த்தீங்கன்னா போன group 4 exam எழுதும்போது வந்து 10th வரைக்கும் தான் நான் ஃபுல்லாகவே நல்லா கவர் பண்ணி வச்சுருந்தேன். 11th 12th ரொம்ப சின்ன சின்ன பாடங்களுக்கு படித்து வச்சுட்டு மெயினாக கண்டென்ட் எங்கே இருக்கோ அங்கே படிக்காமல் வந்து ஒமிட் பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் நான் செஞ்ச பெரிய ரொம்ப பெரிய தப்பு போன group 4க்கு. நான் என்ன நினச்சேன்னா 11th 12th ஒரு 5 கொஸ்டினோ இல்லைனா 2 கொஸ்டினோ தானே வரும், பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் நடந்ததே வேறு. நிறைய வந்து 11th 12th இந்த வாட்டி கேட்டிருந்தாங்க. இனிமேலும் கேட்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா. அதனால இப்போ வந்து நான் 11th 12th கொஞ்சம் ஹெவியாகவே கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க.